வணக்கம் அவர்களே. இலங்கையில இப்ப பரபரப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த பிள்ளையான் சம்பந்தப்பட்ட வழக்கு. ஆஹ் இலங்கை அரசு வந்து மிக பிளான் பண்ணி தந்திரமாக வந்து சில காய் நகர்த்தல்கள் அதுல செய்திருந்தது. அதுல முக்கியமாக ஆஹ் இலங்கையின் புலனாய்வுத்துறைன்னு சொல்ல சொல்லிக்கொள்ளலாம். அவர்கள் ஆரம்பத்துல வந்து பிள்ளையானை வந்து கைது செய்ய வந்து அது ஒரு ஆட்கடத்தல் வழக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து கைது செய்திருந்தார்கள். ஆனாலும் இது சாதாரண மக்களுக்கு இல்லை வேற யாருக்கும் இந்த செய்திகள் வரைக்க அதாவது வர்ற அதாவது அதாவது என்ன ஊடகங்கள்ல வர்ற செய்தியை தான் வந்து அப்படியாக நம்புவார்கள். ஆனாலும் இதுல சம்பந்தப்பட்டு இப்ப அஹ், பயப்பட்டு கொண்டிருக்கிற அல்லது கதறி கொண்டிருக்கிற நபர்கள் அஹ், எப்பவுமே அலர்ட் ஆகி தான் இருந்திருப்பார். காரணம், பிள்ளையான்ல கை வைக்க போறான்னு தெரிஞ்ச உடனே இல்லை அதுக்கு முன்னமே கட்டாயம் அவைக்கு தகவல் வந்து கசிந்திருக்கும், இது எங்க போய் முடியறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனாலும் வந்து அஹ், இலங்கை அரசு வந்து அதில் இறங்கி கைது செய்தது ஆட்கடத்தல் வழக்கில. அதுக்கு பிறகுதான் என்ன செஞ்சான்னு சொன்னா அதுக்குள்ள வச்சுட்டு தான் அஹ், தொண்ணூறு நாளுக்கு வந்து பிடிஏ போட்டு அஹ், பயங்கரவாத தடுப்புச் சட்டம் போட்டு அதுக்கு பிறகு இந்த ஈஸ்டர் சம்பந்தப்பட்ட ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சம்பந்தமாக இதுல விசாரணைகள் வந்து நடக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவித்து அது சம்பந்தப்பட்ட முன்னாய்வுகள்ல வந்து இறங்கிக்கதான் அஹ், நிறைய பேருக்கு வந்து இங்க பிரச்சனை வந்திருக்கின்றது. இதுல முக்கியமா எல்லாராலுமே வந்து யாருமே சந்தேகப்படாத ஒரு மிக ப- முக்கியமான புள்ளி வந்து யார் அப்படின்னு சொல்லிச்சுன்னா ரணில் விக்ரமசிங்க. ரணில் வந்து இதுக்குள்ள சம்பந்தப்பட்டிருப்பார் அப்படின்னு யாருமே வந்து எடுத்துக்கொள்ளல. ஆனாலும் இப்ப வந்து அவராவே பிள்ளையான சந்திக்கிறதுக்கு, அதாவது சிறைச்சாலையில இருக்கிற பிள்ளையான சந்திக்கிறதுக்கு, தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அஹ், பயங்கரவாத தடுச்சதுல தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நபரை முப்பது வருஷத்துக்கு மேல அரசியல்ல இருந்து அஹ், மிகப்பெரிய தந்திரசாலி, இலங்கையை வந்து அவ்வளவு பெரிய சிக்கல்ல இருந்து காப்பாத்தியவர், புலிகள்ல இருந்து இருந்து கருணாவை பிரிச்சு புலிகள் அழித்தவர், இப்படியும் ஜே ஆர் ஜெயவர்தனாண்ட அரசியல் சாணக்கியம் எல்லாம் கரைச்சி குடிச்சிட்டு வந்த ஒரு நபர் அப்படின்ட்டு எல்லாம் புகழப்பட்ட ஒரு நபர் தானாக வந்து போலீசிடம் கேட்டிருக்கின்றார், நான் இந்த மாதிரி ஒரு பிள்ளையான் அப்படின்றார். பிள்ளையான்றது யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவர் யாருமே இல்லை. தன்னை தானே இப்போ கொஞ்சம் பில்டப் பண்ணி கொண்டு தெரிஞ்சா கூட அவர் ஒரு சாதாரண ஒரு அடிமட்ட போராளி இல்லை போராளி இல்லை என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு நபர் ஒருவரை இவ்வளவு மிகப்பெரியதை சந்திக்க வேண்டிய தேவை என்னன்றது கேள்வி. அதுவும் என்ன கைது செய்யப்பட்ட பிறகு. இப்ப இதுவே வந்து டக்குன சிங்கள மக்கள் மத்தியில வந்து டக்குன ஒரு விழிப்பை கொண்டு வந்துட்டது. அட இது- இதுவே இவரும் இதுக்குள்ள சம்பந்தப்பட்டிருக்கிறாரா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை வந்து இவரே மக்களுக்கு எடுத்து கொடுக்குற மாதிரி போயிட்டுது. ஆஹ் அதாவது அதை தாண்டி இன்னும் பலர் வந்திருக்கிறார். அதே போல இது இதுக்குள்ள கூட ரெண்டு விதமான சந்தேகங்கள் இருக்குது. அதாவது என்ன, ஆஹ் இவர் ஆஹ் மஹிந்த குடும்பத்துக்காகத்தான் ஆஹ் ரணில், அதாவது இவர் நேரடியா போகாமல் ஆஹ் ரணிலை வந்து பாவிக்கணும் அப்படின்னு சொல்லி, ஆஹ் இன்னொரு பக்கம் இல்ல இதுல ரணிலும் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. இதே போல இன்னொரு பக்கம் மஹிந்த குடும்பத்துல நெருங்கிய ஆஹ் ஒரு நபர் தான் உதயன் கம்மம்பில. அவரும் வந்து திடீரென, அதாவது அது திடீரென தான் தான் இவருடைய வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லிக்கணும். அதாவது நேரடியாக கேட்டால் அனுமதி பிள்ளையான சந்தித்து அனுமதி மறுக்கப்படும் அப்படின்னு தெரிஞ்சு ஆஹ் இந்த மாதிரி வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லி போயிருக்கிறார். அங்க போன இடத்துல வந்து பிள்ளையான் வந்து கதறி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆஹ் சரியாக அதாவது என்னது, அவங்களுக்கு தனக்கு முதுகு வலி பிரச்சனை எல்லாமே உடம்பு பிரச்சனை எல்லாம் இருக்கிற நேரத்துல தன்னை இந்த மாதிரி கொடூரமாக தடுத்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் ஆஹ் தான் நிலத்துல தான் படுக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லிடுவதாக சொல்லப்படுகிறது. அதே போல ஆஹ் இந்த ஈஸ்டர் சம்பந்தப்பட்ட வாக்குமூலங்களை வந்து தன்னை நெருக்குகிறார்கள் அப்படின்ற மாதிரியான சில தகவல்களும், அதாவது என்ன, இது சம்பந்தப்பட்ட வாக்குமூலங்களை தன்னை தரச் சொல்லி அல்லது ஒரு என்ன ஒரு அப்ரூவரா மாற அரசு சார் அரசு தரப்பு சாட்சியாக மாறுற மாதிரியான ஒரு அழுத்தங்கள் கொடுக்கப்படுவதாக அவர் சொல்லியிருப்பதாக சில தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. இது என்னமா இருந்தாலும் சரி, அரசாங்கம் நேரடியாக சொல்லிடுது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தப்பட்டு பிள்ளையாண்டம் வந்து விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட தொண்ணூறு நாள் பயங்கர தடுத்தத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது வந்து இதுக்காகத்தான் அப்படின்றது வந்து உங்களுக்கு மறைமுகமாக நேரடியாக வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயங்கள். இப்போ இதுக்கு என்ன சிக்கல்னு சொன்னால், இலங்கை அரசாங்கத்துக்கு வந்து அந்த பவர் இருக்குது, அதாவது என்ன அந்த முழுமையான துணிவு வந்து இருக்குதா இதில் முதல் இந்த விசாரணைகளை முழுமையாக செயல்படுத்தி இதுக்குள்ள வந்து வாரத்துக்கு. இதுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனையாக வரக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே இந்த விசாரணைகள் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்படுற நேரத்திலேயே அவசர அவசரமாக அமெரிக்கா அவருடைய எஃப்பிஐ வந்து அறிவித்திருக்கின்றது. இதுக்கு சஹரான் அப்படின்ற நபர், அதாவது என்ன அந்த தாக்குதலில் இறந்ததாக சொல்லப்படுகின்ற சஹரான் தான் முற்று முழுதான ஒரு சூத்திரதாரி அப்படின்னு சொல்லி. அப்ப இதுவே வந்து ஒரு பிரச்சனையை சொல்ல வருது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்ப இது சஹரான் தான் சொல்லி சொன்னா அப்புறம் இதுக்குள்ள பிள்ளையான்ட்ட விசாரிச்சு என்ன தேவை அப்படின்ற மாதிரி, அல்லது அப்படி சிக்கினாலும் என்ன இதுக்கு பிள்ளையான் தான் சிக்கலாமே ஒழிய வேற யாருக்கும் சிக்கலாது. ஏன்னு சொல்லி சொன்னால் முக்கியமான சூத்திரதாரி வந்துட்டார். அப்ப அதுக்கப்புறம் என்ன உதவி செஞ்சாக்கன்ற வகையில யாரை பிடிக்கலாம்னு பிள்ளையான தான் பிடிக்கலாம், இல்ல பிள்ளையான வேற சில ஆக்களை தான் பிடிக்கலாமே ஒழிய மிகப்பெரிய புள்ளியில பிடிக்கலாம்னா இல்லை. ஏன்னு சொன்னா அவையில எப்ப பிடிக்கலாம்டா அவையில இதுக்கு இதுக்குரிய திட்டத்தை தீட்டினன்ற அந்த பெரும் இதுக்கெல்லாம் பிடிக்கணும். முக்கியமான சூத்திரதாரி என்ற அந்த ஆஹ் இதுல விசாரணையின் படிதான் வந்து அவையில பிடிக்கலாம். இல்ல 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 வேற மாதிரியே பிடிக்க வேண்டிய தேவை இல்லை. காரணம் இல்லைங்க. அப்ப அதுக்குள்ள வந்து இதுக்குள்ள அமெரிக்கா இறங்கி டக்குன்னு இந்த மாதிரி சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா தான் இருக்கும். இல்லது இனி வரப்போற நிலைமை, அதாவது என்ன அரசாங்கம் அதிரடி மாதிரி வழியில காட்டிக்கொண்டா கூட இது இறுதியில புஸ்வானமாகி போய் ஒன்றும் இல்லாம போறதுக்குரிய ஒரு வாய்ப்பா தான் இருக்கும் அப்படின்றத வந்து இப்பவே இந்த அமெரிக்கா அறிவிச்சாதோட வந்து எங்களுக்கு விளங்குது. காரணம் அவன் அப்படி சொன்னா சஹரான் தான் முக்கிய சூத்திரான்னு சொல்லி சொன்னா அதுக்கப்புறம் அப்படி நீங்க வேற சூத்திராதியை பிடிச்சி சொல்லல, அது இவதான் சூத்திராதின்னு சொன்னா அப்படி சொன்ன என்ன அர்த்தம்? அமெரிக்கா மீது மறைக்க பார்த்தது, அமெரிக்காவுக்கும் இதுக்குள்ள மறைக்க பார்க்குதுன்னு சொன்னா அமெரிக்கா இதுக்குள்ள வருது அப்படின்ற மாதிரி அர்த்தம் வந்துடும். அப்ப இது ஒரு பெரும் சிக்கலா போறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. ஆஹ் அதை விட என்ன, எங்க அரசாங்கம் சாதாரண சின்ன சின்ன விஷயங்கள் வாக்குறுதி கொடுத்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து இன்னும் நிறைவேற்ற இல்லாமல் நிறைவேற்றக்கூடிய துணிவையோ இல்லாத ஒரு போல்டான ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்குரிய வழியே இல்லாம இருக்கேக்க இதெல்லாம் உலக உலக அரசியலுக்குள்ள இருந்து செய்யப்படுற விடயங்கள், இதெல்லாம் சாதாரண அரசியல் செய்யப்பட்ட விடயங்களே இல்லை. அப்ப அப்படி இருக்க ஆஹ் சாதாரண சின்ன சின்ன மக்கள் தரப்பு விஷயங்களையே செய்யலாமல் திணறி கொண்டிருக்கிற அன்று அரசாங்கத்தால அவ்வளவு பெரிய உலக கன்ஸ்பிரசி விஷயத்தை வந்து கையாள முடியுமான்னு கேட்டால் ஆஹ் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆஹ் பார்க்கலாம் இது எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.